Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி குயிக்காக ஒரு நெத்திலி ஃப்ரை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் கொஞ்சமாக நெத்திலி வாங்கி கழுவி வச்சுருக்கேன். கழுவி மஞ்சள் பொடி உப்பு போட்டு வச்சுருக்கேன். இப்போது ஒரு பிளேட் எடுத்துகிட்டு அதில் வெறும் மிளகாய்த்தூள், தனியாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவரு, ஒரு எலுமிச்சம்பழம் பாதியாக நறுக்கி அதனோட சாறு சேர்த்துட்டு இதோட கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துட்டிங்கன்னா நல்லா கலர் கொடுக்கும். இதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துட்டு நெத்திலி கழுவி வச்சுருக்க நெத்திலி அதோடு போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு எடுத்து தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணிட்டிங்கன்னா நெத்திலி ஃப்ரை உடனே கிடச்சிரும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பொதுவாக இந்த நெத்திலி ஃப்ரையை எண்ணெயில் போட்டு சாப்பிடுவாங்க. நம்ம வந்து அப்படியே தவாலையும் போட்டு செய்யலாம். நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சிம்மில் வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லா கார்ன்ஃப்ளவரோட அந்த மொறுமொறுப்போடு கிடைக்கும். Thank you.